வணக்கம். நிரந்தர ஆசிரியர் பணியிடத்துக்கான அறிவிப்பு வந்து வெளியாகி இருக்குது. எந்த மாவட்டத்தில்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டத்தில் இருக்க தாயம்பாளையத்தில் இருக்க இந்த ஸ்கூலில் தான் வந்து வெளியாகி இருக்குது. மொத்தம் ரெண்டு டீச்சர்ஸ் வந்து தேவைப்படுறாங்க. ஒன்று வந்து பட்டதாரி ஆசிரியர் ஆங்கிலத்துக்கு தேவைப்படுறாங்க. யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக டெட் பாஸ் பண்ணவங்க தான் இதுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். இது நிரந்தரமான பணியிடம். அடுத்து வந்து என்ன சுழற்சி பார்த்தீங்கன்னா, பொது போட்டின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யார் வேணாலும் வந்து அப்ளை பண்ணலாம். அதாவது பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி, ஓசி யார் வேணாலும் இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். இந்த ஆங்கில ஆசிரியருக்கான கல்வி தகுதி பார்த்தீங்க அப்படின்னா, பிஏ இங்கிலீஷ் வித் பிஎட் வந்து முடிச்சிருக்கணும். டெட் கண்டிப்பாக பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஊதியம் பார்த்தீங்க அப்படின்னா, 36,400லேருந்து 1,34,200 ரூபான்னு சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணுறதுக்கு ஒன் வீக் தான் வந்து டைம் கொடுத்துருக்காங்க. இந்த அட்வர்டைஸ்மெண்ட் 7ஆம் தேதி வெளியாகி இருக்குது, ஜனவரி 2025. ஸோ அதுலேருந்து ஒரு வாரம் டைம் வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே வந்து அப்ளை பண்ணணும். ஸோ டெட் பேப்பர் 2 பாஸ் பண்ண பிஏ பிஎட் இங்கிலீஷ் முடித்தவங்க ஒரு வாரத்துக்குள்ளே அப்ளை பண்ணிவிடுங்க. அடுத்ததாக பட்டதாரி ஆசிரியர் கேட்டிருக்காங்க. சயின்ஸ்க்கு வந்து கேட்டிருக்காங்க. இந்த சயின்ஸ் அப்படிங்கிறதுனால Physics, Chemistry, Botany, Zoology யில் டிகிரி முடித்து பிஎட் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து இதுக்கும் டெட் பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து என்ன சுழற்சி பாருங்கள். தாழ்த்தப்பட்ட வகுப்பினர், அருந்ததியர் மட்டும்தான் இதுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எஸ்சி கேஸ்ட்டு சேர்ந்தவங்க மட்டும்தான் இதுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். உங்களுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா, 30,400லேருந்து 1,34,200ன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்த ரெண்டு பணியிடங்களுமே நிரந்தரமான பணியிடங்கள். ஸோ இங்கிலீஷ் வேகன்சிக்கு வந்து யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். சயின்ஸ் வேகன்சிக்கு எஸ்சி கேஸ்ட்டு சேர்ந்தவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அதுவும் அருந்ததியினர்னு சொல்லியிருக்காங்க. அவங்க தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ அவ்வளோதான். Thank you.